வணக்கம் நண்பர்களே, இந்த வார eot சீரீஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி என்ன தெரியுங்களா? இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெள்ளை அரிசி கெட்டது, ஆனால் பிரவுன் அரிசி, முழு தானியங்கள், கைக்குத்தல் அரிசி, இந்த மாதிரி அந்த மேலே இருக்கிற அந்த தவிட்டு லேயரோட நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி தான் நல்லது அப்படிங்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இதில் இன்னொரு ஒரு புதுசாக ஒன்று கிளப்பி விட்ருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தவிட்டு லேயரோட சாப்பிடக்கூடிய அரிசியில் arsenic அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனிமம் அது வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது, அதனால் பயங்கர ஆபத்து, கேன்சர் வந்துடும், அதனால் வந்து அது சாப்பிடக்கூடாது, அது பாலிஸ்டர்ஸே சாப்பிட்டு போகலாம், அது நல்லது அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை பார்த்துருவோம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
Arsenic அப்படிங்கிறது இயற்கையாக நம்ம பூமியோட கோர் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? உள்பகுதியில் எர்த் கிரஸ்ட் அப்படின்லாம் சொல்லுவோம். அதில் இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு கனிமம், சரிங்களா, ஒரு மினரல். இந்த arsenic அப்படிங்கிறது அதோட இன்ஆர்கானிக் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் உங்களுக்கு வந்து இருக்கும் பொழுது அதை வந்து நம்ம உட்கொண்டால் ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக அது வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்யூட் அப்படின்னு சொல்லுவோம். அக்யூட்னா என்னென்னா ரொம்ப அதிக அளவில் ஆன அர்சனிக்கை வந்து நம்ம ஒரு ஒரு ஷார்ட் டைமில் ஒரே நாள் ரெண்டு நாளில் ஏதோ எதுலேயோ உள்ளே போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பயங்கர வயிற்று வலி, வாந்தி, அப்புறம் வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு மண்டல கோளாறுகள், அப்புறம் வந்து வலிப்பு நோய், கோமா, அந்த அளவுக்கு போகலாம். பட் இது வந்து யூஸ்வலாக ஏதாவது arsenic பாய்சனிங் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் நம்ம எடுத்தால் பிரச்சனை ஆகும். அப்புறம் க்ரானிக் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு குறைந்த அளவில் நம்ம இந்த arsenic நம்ம உள்ளே எடுத்துகிட்டே இருந்தோம்னா நாளடைவில் தோல் பிரச்சனைகள், மெயினாக கையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக பிரவுன் கலர் பேட்ச்சு. அப்புறம் ஹைப்பர் கெரட்டோசிஸ் அப்படின்னா அப்படியே அப்படியே ஒரு பட்டையாக அப்படியே தோல்லாம் வந்து அப்படியே காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அப்படியே கெட்டியாகிறது, அந்த மாதிரி ஆரம்பித்து அதுலேருந்து அது வந்து ஒரு ஸ்கின் கேன்சர் அந்த மாதிரி கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரொம்ப அதிக அளவில் எடுத்தால் லங், நுரையீரல் கேன்சர் அல்லது பிளாடர் கேன்சர், அதில் கேன்சர்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த arsenic எங்கேருந்துங்க வருது? இயற்கையாக இந்த arsenic வந்து நம்ம பூமியோட ஆழத்தில் இருக்குதுன்னு சொன்னோம். இயற்கையாக நம்ம நார்மலாக இப்போ தண்ணி தான் நம்பர் ஒன் சோர்ஸ். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி, நம்ம நார்மல் ஒரு மழை தண்ணியோ அல்லது ஆற்று தண்ணியோ இதில் வந்து ஜென்ரலாக அர்சனிக்கு குறைவு. ஆனால் நம்ம வந்து கிணத்து தண்ணி இன்னும் இன்னும் அதை விட அதிகமாக போர்வெல் வாட்டர் இன்னும் ஆழமாக, கிணறுங்கிறது அந்த ஆழம் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா, அதிகபட்சம் ஒரு ஐம்பது நூறு அடி இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆழமாக போர்வெல்னால் ஐநூறு அடி ஆயிரம் அடி போடுறோம். இந்த மாதிரி போர்வெல் தண்ணி குடிக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து அந்த தண்ணியில் இந்த arsenic அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது வந்து இயற்கையாகவே அந்த பூமி அந்த நிலத்தோட தன்மையினாலே அப்படி இருக்கலாம், அல்லது பக்கத்தில் ஏதாவது ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி இருந்து அதனாலேயும் அந்த மாதிரி இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வட மாநிலங்கள் பீகார், அப்புறம் வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி ஏரியாக்கள், பங்களாதேஷு, இந்த பக்கம் இந்த வியட்நாம் அந்த மாதிரி, சைனாவில் சில ஊர்களில், உங்களுக்கு சிலி, அர்ஜென்டினா, அமெரிக்காலையுமே சில மாகாணங்கள், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தடி நீரில் வந்து arsenic அதிக அளவில் இருக்குது அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால் சில பிரச்சனைகளும் அப்பப்போ ரிப்போர்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி நிலத்தடி நீரில் அதிக அளவு arsenic இருந்துச்சுன்னா அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னு சில வழிமுறைகள் உங்களுக்கு உலக சுகாதார நிறுவனம் விதிச்சிருக்கு. இதெல்லாம் போக உணவு மூலமாகவும் arsenic அதிகமாக கிடைக்குது. இதுலேயே அரிசி அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம்னா அரிசி தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி வந்து அப்படியே மிதக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து நெற்பயிருக்கு வந்து அதிக தண்ணீர் தேவைப்படும். அப்புறம் ரெண்டாவது, அது தாண்டி அரிசிக்கும் கோதுமைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கோதுமையை விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த arsenic கனிமத்தை இழுத்து அந்த தானியத்துக்குள்ளே சேமித்து வைக்கிற தன்மை வந்து அரிசிக்கு வந்து இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, அரிசியில் நம்ம மூணு லேயர் இருக்குன்னு பார்த்துருக்கோம். வெளியே உமி, அப்புறம் வந்து உள்ள தவிடு, அப்புறம் அதுக்குள்ளே தான் எண்டோஸ்போம், அது நம்ம சாப்பிட்ற வெள்ளை அரிசி. இப்போ பிரவுன் அரிசிங்கிறது என்ன, உமியை நீக்கிட்டு அந்த தவிட்டோடு சாப்பிட்றது தான் பிரவுன் அரிசி, சரிங்களா? பெரும்பாலான பா பாரம்பரிய அரிசிகள் அந்த தவிட்டோடு தான் நமக்கு கிடைக்குது. கைக்குத்தல் அரிசியில் வந்து தவிடு வந்து ஒரு பாதி நீக்காமலையும் நீக்கியும் வந்து இருக்குது. சுத்தமான பாலிஸ்ட் அரிசினா எல்லாத்தையும் ஃபுல்லாக தூக்கிடுவாங்க, வெறும் அந்த வெள்ளை பகுதி மட்டும் நமக்கு கிடைக்குது. இது நம்ம அது தவிட்டு லேயர் நீக்கும் பொழுது சத்துக்கள்லாம் போயிடுது அப்படின்னு சொல்கிறோம், கரெக்டு தான். இப்போது இந்த arsenic அந்த வெள்ளை அரிசி விட தவிட்டு பகுதியில் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு வந்து பார்த்தா, நான் ஸ்டடீஸ் படி என்ன சொல்கிறாங்கன்னா, arsenic அதிகமாக அந்த கண்டாமினேட் ஆகிருக்கிற ஏரியாக்களில் அரிசி விளைவிச்சா பாலிஷ் பண்ணப்பட்ட வெள்ளை அரிசியில் நூறு பார்ட்ஸ் பர் பில்லியன் சொல்லுவோம், அந்த அளவில் உங்களுக்கு arsenic இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிரவுன் அரிசியில் நூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அதாவது ஒரு ஒன்றரை மடங்கு வந்து உங்களுக்கு அந்த arsenic வந்து வெள்ளை அரிசியை விட பிரவுன் அரிசியில் அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் விஷயம் என்னென்னா, வெள்ளை அரிசியை விட பிரவுன் அரிசியில் ஏதோ பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமாக இல்லை, ஒரு ஒன்றரை மடங்கு அவ்வளோதான், சரிங்களா? இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. பட் வெள்ளை அரிசிலையும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. இது ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டால் உலக சுகாதார நிறுவனம் தெளிவாக வந்து அவங்க இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணவில் இதில் மட்டும் இல்லை, அதாவது அரிசி அந்த மாதிரி தானியங்களை மட்டும் இல்லை, மீன், கோழிக்கறி, பால் பொருட்கள், அப்புறம் முட்டை, இதெல்லாமும் உங்களுக்கு வந்து arsenic வந்து இருக்கலாம். ஏன்னா இப்போ எப்படி தாவரம் சேமிச்சு வைக்குதோ, நிலத்தில் வேறு புல்லை வந்து மிருகங்கள் சாப்பிடுது, அது அதில் வந்து முட்டை போடுது, அது பால் கறக்குது, அது எல்லாத்துலேயும் அந்த arsenic இருக்கத்தானே செய்யும். சாதாரண பால்லேருந்து எல்லாத்துலேயுமே, வெள்ளை அரிசியிலேருந்து மட்டும் வ வரதில்லைல்ல, அந்த தண்ணியை தானே எல்லா தாவரங்கள் வந்து உள்ளே போகும், அதுலேருந்து எல்லா மிருகங்களுக்கும் உள்ளே போகும். அதனால் எல்லா வகையான மிருகப்பொருள் மற்ற இதுலையுமே இருக்கும்.
தாவரங்களில் மற்ற தாவரங்கள் கோதுமைலாம் விட அரிசியில் அதிகங்கிறனால அதுக்கு ஏதோ ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் மற்ற பொருளையும் வருது. ஆனால் இந்த தண்ணியவே குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா, நம்ம தண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு லிட்டர் குடிப்போம். ஸோ அப்போது அந்த ஏரியாக்களில் எங்கெங்கெல்லாம் arsenic இருக்கோ அந்த தண்ணியில் வரக்கூடிய அர்சனிக்கை விட பொதுவாக இந்த தாவரங்கள்லேருந்து அப்புறம் இந்த உணவுப் பொருள்லேருந்து ஈவன் அரிசியிலேருந்து வரக்கூடிய arsenic வந்து மிகவும் குறைவு அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த தண்ணி குடிக்கிறீங்கன்னா அதில் நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு லிட்டர் குடிப்போம். அதில் அதே மாதிரி ஒரு நூறு பார்ட்ஸ் பர் பில்லியன் இருக்குது அப்படின்னா நாங்கள் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் குடிக்கும்போது அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய arsenic மிக அதிகம். சாப்பாடு ஏதோ ஒரு ஒரு கப்பு அல்லது ஒரு ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்றோம், அதில் கிடைக்கக்கூடிய arsenic வந்து கொஞ்சம் குறைவு தான் தண்ணி மூலமாக வரதை விட. ரெண்டாவது, உங்களுக்கு ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்துருக்காங்க, சும்மா எபிடமியாலஜிக்கல் ஸ்டடீஸ். அதாவது இந்த மாதிரி arsenic அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களில் விளையிற தாவரங்களை சாப்பிட்றவங்களுக்கு ஏதாவது ஸ்கின் கேன்சர் அதிகமாக இருக்கா, அவங்களுக்கு பிளாடர் கேன்சர் மூத்திரப்பை புற்றுநோய் அதிகமாக இருக்கா அப்படின்லாம் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் ஒன்றும் தெளிவான பதில்கள் எதுவும் வரல. அதுவும் white rice brown rice compare பண்ணி ஆராய்ச்சியில் செக் பண்ணியிருக்காங்க. அந்த ரிலேட்டிவ் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம், பெரிய வித்தியாசங்கள் இல்லை. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்லி சிக்னிஃபிகன்ட் சொல்லுவோம். ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது இதை விட இது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி சில கணக்குகள் இருக்குது. அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஆமாங்க ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோட பிரவுன் ரைஸ் சாப்பிட்றவங்களுக்கு அதிக அளவில் இந்த கேன்சர் அப்படி எதுவும் வரல. ஸோ ஈவன் அரிசி சாப்பிட்றவங்களுக்கே வந்து இது வந்து ஜாஸ்தி வருது, அதிக arsenic இருக்கக்கூடிய அரிசியை சாப்பிட்றவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி தெளிவான பதில்கள் எதுவுமே ஆராய்ச்சியில் வரவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரிய தாக்கம் ஒன்றும் உண்டு பண்ணுறதில்லை அப்படின்னு தான் இப்போதைக்கு அர்த்தம். ஸோ arsenic வந்து உண்மையாக ஒரு பிரச்சனைனா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி குடிக்கிறவங்களுக்கு தான் இன்னும் அதிக பிரச்சனை. இது வந்து கொஞ்சம் இருந்தாலும் இது வந்து அந்தளவுக்கு பெரிய பிரச்சனை உண்டு பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு தான் பெரும்பாலான ஆராய்ச்சிகள் அது சார்ந்து உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. அதனால் இப்போதைக்கு நீங்கள் சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வெள்ளை அரிசியா பிரவுன் அரிசியா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாகவே உங்களுக்கு உடல் பருமன் இருக்குது, சர்க்கரை நோய் இருக்குது, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அதோடு சேர்ந்து உடல் உழைப்பு எதுவும் இல்லாமல் இருந்து அரிசியை கண்டபடி சாப்பிட்டா அதனால் வரக்கூடிய நோய்கள், சர்க்கரை நோய் அதிகமாகிறது, இந்த மாதிரி பிரச்சனை தான் அதிகமே ஒழிய இந்த arsenic அப்படிங்கிற பிரச்சனைக்காக பயந்து நீங்கள் அரிசியை சாப்பிடாமல் இருக்கிறதோ இல்லை பிரவுன் அரிசிக்கு பதிலாக வெள்ளை அரிசி சாப்பிட்றதோ அதெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்து தேவையில்லை. சரிங்களா? இப்போதைக்கு எந்த ஆராய்ச்சிலையும் தெள்ள தெளிவாலாம் ஒன்றும் ஒரு பெரிய அசோசியேஷன் வரல. ஏதாவது இருந்திருந்தால் கட்டாயம் ஏதோ ஒரு ஆராய்ச்சி தெரிஞ்சிருக்கும். எப்படி புகை பிடிக்காதவங்களோட புகை பிடிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வரத்துக்கு இத்தனை மடங்கு அதிகம், அஞ்சு மடங்கு பத்து மடங்கு அதிகம்னு தெளிவாக ஒரு நிரூபணமாயிருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு தெளிவான முடிவுகள் வரல. அதனால் இப்போதைக்கு அதை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேணாம். ஒன்றே ஒன்று, அந்த ஏரியாக்களில் ஒரு வேளை உங்கள் ஏரியாவில் arsenic வந்து நிலத்தடி நீரில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நிலத்தடி நீரை சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக சமையலுக்கு வந்து ஏதாவது மற்ற தண்ணீர், ஆற்று தண்ணீர் அந்த மாதிரி பயன்படுத்திட்டு நிலத்தடி நீரை மற்ற பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுது. இவ்வளோ தான் பண்ணணும். மற்ற விஷயங்கள் கவர்மெண்ட் வந்து அப்போ ஏதாவது சர்வே எடுத்து ஏதாவது அதிகமாக இருந்தால் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை அறிவுறுத்துவாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அதனால் தைரியமாக சாப்பிடுங்க. ஆனால் அதே சமயத்தில் அளவாக சாப்பிடுங்க, சரியான உடற்பயிற்சி பண்ணுங்கள், அதில் கவனம் அதிகமாக செலுத்துங்க. வேறு உடல் பருமன், சர்க்கரை நோய் இதெல்லாம் வந்து அதிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.